நண்பர்களே, இன்று நாம் இந்த வீடியோவில் காண இருப்பது கட்டாய தமிழ்மொழி தகுதித் தேர்வு மற்றும் மதிப்பீட்டு தேர்வு. இதில் 50 மதிப்பெண்கள் வரும். இந்த 50 மதிப்பெண்களில் பிரித்தெழுதுக என்னும் பகுதியைத்தான் நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். வினா எண் 1, பிரித்தெழுதுவதில் சரியானதை தேர்க. மண்ணரசு. அதற்கான சரியான விடை சி மண் கூட்டல் அரசு. வினா எண் 2, பிரித்தெழுதுவதில் சரியானதை தேர்க. ஐந்தைந்தாய். விடை சி 5 கூட்டல் 5. வினா எண் 3, பூம்புனல் எனும் சொல் எவ்வாறு பிரியும்? விடை பி பூ கூட்டல் புனல். கேள்வி எண் 4, முழங்கி பிரித்தெழுதுக. விடை ஏ முழக்கு கூட்டல் ஈ. கேள்வி எண் 5, பிரித்தெழுதுவதில் சரியானதை தேர்க. உனக்குமாகி. விடை சி உனக்கும் கூட்டல் ஆகி. கேள்வி எண் 6, பிரித்தெழுதுவதில் சரியானதை தேர்க. ஈந்தளிப்பாய். விடை சி ஈந்து கூட்டல் அளிப்பாய். கேள்வி எண் 7, சீரடி பிரித்தெழுதுக. விடை பி சிறுமை கூட்டல் அடி. கேள்வி எண் 8, பிரித்தெழுதுவதில் சரியானதை தேர்க. வன்றணி. விடை சி வன் கூட்டல் ரணி. கேள்வி எண் 9, பிரித்தெழுதுக. தீதில். விடை சி தீது கூட்டல் ஈ. கேள்வி எண் 10, தீந்தமிழ். சரியான விடை டி தீம் கூட்டல் தமிழ். கேள்வி எண் 11, பிரித்தெழுதுக. மருட்டுறை. விடை டி மருள் கூட்டல் துறை. கேள்வி எண் 12, ஓரிடம் என்ற சொல் எப்படி பிரியும்? விடை பி ஓர் கூட்டல் இடம். கேள்வி எண் 13, பிரித்தெழுதுவதில் சரியானதை தேர்க. நலமிக்க. விடை ஏ நலம் கூட்டல் மிக்க. கேள்வி எண் 14, பிரித்து எழுதுவதில் சரியானதை தேர்க. வாயார் கெடும். விடை ஏ வாயால் கூட்டல் கெடும். கேள்வி எண் 15, பிரித்து எழுதுவதில் சரியானதை தேர்க. உண்டனிது. விடை பி உண்டு கூட்டல் இனிது. கேள்வி எண் 16, பிரித்து எழுதுக. இருகரை. பி இரண்டு கூட்டல் கரை. கேள்வி எண் 17, மாசில் என்ற சொல் எப்படி பிரியும்? டி மாசு கூட்டல் இல். கேள்வி எண் 18, மழைக்காலம் என்ற சொல் எவ்வாறு பிரியும்? விடை சி மழை கூட்டல் காலம். 19, தெங்கம்பழம். சரியான விடை டி தெங்கு கூட்டல் அம் கூட்டல் பழம். கேள்வி எண் 20, அன்பகத்தில்லா பிரித்தெழுதுக. விடை டி அன்பு கூட்டல் அகத்து கூட்டல் இல்லா. கேள்வி எண் 21, கற்பிளந்து. விடை ஏ கல் கூட்டல் பிளந்து.
கேள்வி எண் 22. பொறியியல். விடை சி பொறி கூட்டல் இயல். 23. செயற்கரிய. சரியான விடை பி செயற்கு கூட்டல் அரிய. 24. வீற்றிருக்கை. சரியான விடை சி வீற்று கூட்டல் இருக்கை. 25. கவியரசர். சரியான விடை பி கவி கூட்டல் அரசர். 26. கருங்கயல். சரியான விடை கருமை கூட்டல் கயல். விடை சி. 27. நீநிலம். சரியான விடை பி நீள் கூட்டல் நிலம். மணியரசு. சரியான விடை பி மணி கூட்டல் அரசு. 29. நாலடியார். சரியான விடை சி நான்கு கூட்டல் அடியார். 30. அரவணை. சரியான விடை டி அரவு கூட்டல் அணை. 31. மெல்லடி. சரியான விடை சி மென்மை கூட்டல் அடி. அந்நலம். சரியான விடை டி ஆ கூட்டல் நலம். 33. வல்லூர்கி. சரியான விடை சி வன்மை கூட்டல் ஊர்கி. கேள்வி எண் 34. வன்றணி. விடை சி வன்மை கூட்டல் தனி. 35. ஆடினான். சரியான விடை ஏ ஆடு கூட்டல் இன் கூட்டல் ஆண். 36. தடங்கை. சரியான விடை பி தடம் கூட்டல் கை. 37. யாதுமாகி. விடை ஏ யாதும் கூட்டல் ஆகி. 38. நாடெறி. பிரித்தெழு. சரியான விடை சி நாடு கூட்டல் ஓரி. பேரானந்தம். விடை ஏ பெருமை கூட்டல் ஆனந்தம். 40. கல்லலை. சரியான விடை பி கல் கூட்டல் அலை. 41. செங்கோல். சரியான விடை சி செம்மை கூட்டல் கோல். 42. அஃறிணை. சரியான விடை பி அல் கூட்டல் திணை. 43. வியானகர். விடை டி வியான் கூட்டல் நகர். 44. மூவைந்தாய். விடை சி மூன்று கூட்டல் ஐந்தாய். கேள்வி எண் 45. பைந்தமிழ். விடை டி பசுமை கூட்டல் தமிழ். கேள்வி எண் 46. தாழ்வின்றி. சரியான விடை ஏ தாழ்வு கூட்டல் இன்றி. கேள்வி எண் 47. துறவறம். விடை ஏ துறவு கூட்டல் அறம். கேள்வி எண் 48. மற்றோர். விடை ஏ மற்று கூட்டல் ஓர் மற்றோர்.
நண்பர்களே, அடுத்த வீடியோவில் பொது அறிவு குறித்து நாம் விரிவாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.